வணக்கம். திருச்சி முசிறி அருகே உள்ள பகுதி அந்தரப்பட்டி. இந்த அந்தரப்பட்டியில் கீதா அப்படிங்கிறவங்க தன்னுடைய மகனோட தனிமையில் வாழ்ந்து வராங்க. ஏன் தனிமையில் வாழ்ந்து வராங்க அப்படின்னா, இந்த அம்மாவுடைய கணவர் முருகேசன், முருகேசனுடைய இவங்க ரெண்டு பேருடைய கருத்து வேறுபாடில் கணவனை பிரிந்து தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு தனியாக வாழ்க்கை நடத்தி வருகிறார். அப்போ ரெண்டு மகன், ஒரு பையன் இல்லை, ரெண்டு பையன், ரெண்டு பையனோடு தனியாக வாழ்க்கை. கீதாவுக்கு வந்து வாழவந்தி கிராமத்தை சேர்ந்த லாரி டிரைவர் பாலச்சந்தர் அப்படிங்கிற ஒரு பழக்கமாகிறார். பழக்கமான மட்டும் இல்லை, கணவன் மனைவியாக இவங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவியாகவே இருக்காங்க ரெண்டு பேரும் ஆண்டு கணக்கில். இந்த அம்மா எப்போ கணவன்கிட்ட சண்டை போட்டுன்னு வந்துட்டாங்களோ அன்னையிலேருந்து இந்த லாரி டிரைவரோட தொடர்பாகி போச்சு. இந்த லாரி டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா, போன அதாவது இந்த மாதம் எட்டாம் தேதி அவர் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து கீதாவை கூப்பிட்றார். கீதா வராங்க. வந்தோடனே கொஞ்சம் வேகமாக வராங்க. கேஸு தீர்ந்து போச்சு, அதனால் கேஸ் எடுக்கணும், பணம் வேணும் அப்படின்ட்டுருக்காங்க. அப்படின்னு சொன்னோன்னா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு பணம். இந்த பணம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட இருக்கிற பணம் தாம்மா கொடுக்க முடியும், இதுதானம்மா இருக்குது என்கிட்ட, இருந்தால் கொடுக்க போகிறேன், இதான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் நீ பணம் கொடுக்குதானா அந்த வீட்டு பக்கம் வர வேண்டாம், கிளம்பு நீ. எப்படி இத்தனை நாள் அவர் கொடுத்த பணம் இவங்களுக்கு தேவை, அவங்களோட வாழ்க்கை நடத்துகிறாங்க. தன்னுடைய சொந்த கணவனை விட்டுட்டு இன்னொருத்தனுடைய வாழ்க்கை நடத்துகிற, அதுவே கேவலமான வாழ்க்கை. அதில் அந்த ஆள் கொடுக்குற பணத்தில் வேறு இந்த அம்மா குடும்பம் நடத்துகிறாங்க. இப்போ கொடுத்த பணம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா நீ வீட்டுக்கே வராத அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து பாலச்சந்தர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இன்னைக்கு பார்த்து இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு இவர், கையில் அருவா வச்சிருந்துருக்கிறார். அது எப்படி வச்சுருந்தாரு, ஏன் வச்சுருந்தாரு? சாதாரணமாக வேலைக்கு போகிறவன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவான், அருவாவோடு எப்படி வருவான்? திட்டமிட்டு அருவாட்டுன்னு வந்தாரா என்னன்னு அது ஒன்றும் புரியல. இன்னும் சில சந்தேகங்கள்லாம் இருக்குது இதில். அருவாவை எடுத்து கீதாவை சரமாரியாக வெட்டுறார். சரமாரியாக வெட்டினோன்னா கீதா சத்தம் போடுறாங்க. சத்தம் போடுறோன்னா பையன் ஓடி வரான், அம்மா குரல் கேட்குதுன்னு. பையன் வரான், அம்மாவுடைய உயிர் பிரிகிறது. தன்னுடைய மகன் கண் முன்னே தாயுடைய உயிர் போகுது. என்ன பண்ணுவீங்க? சரி, அதோட ஆச்சு. உடனே பாலச்சந்தர் என்ன பண்ணுறான், கத்தியை எடுத்துக்கின்னு டூ வீலர் எடுத்துக்கின்னு போகிறான், வண்டி எடுத்துக்கின்னு. எங்கே போகிறார் அப்படின்னா, அதாவது அதாவது நம்ம ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் போய் பார்க்க போகிறார். அவர் வந்து திமுக வட்ட செயலாளர். அவர் எங்கே போய் பார்க்க போகிறாருன்னா வாழவந்தியில் போய் பார்க்க போகிறார். வாழவந்தியில் போய் பார்த்த உடனே தேடின உடனே அங்கே இருக்க சொல்ல, வாழவந்தியில் அவர் இல்லை, இப்போ வீட்டில் இல்லை, அவர் வந்து ஜம்புநாதபுரம் போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி திருப்பி நேராக ஜம்புநாதபுரம் போகிறார் பாலச்சந்தர். போயிட்டு எதுவுமே கேட்கல, பட்டு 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 பட்டுன்னு அருவாளை போட்டு வெட்டி தீர்த்துட்டார் ரமேஷை. ரமேஷ் கதை முடிஞ்சுது. அதோட என்ன பண்ணுறாரு, அந்த கத்தியோட இரத்தக்கரையோட போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரணாயிட்டார். ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இந்த பாலச்சந்தர் இதே மாதிரி இரட்டை கொலை செய்துட்டு ஆயுள் தண்டனை கைதியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் விடுதலையாகி வந்திருக்கார். அதாவது நன்னடத்தை காரணமாக விடுதலையாகி வந்தார். நன்னடத்தை காரணமாக வெளியில் வந்த ந பாலச்சந்தர் மறுபடியும் இரட்டை கொலை செஞ்சுட்டு உள்ளே போகிறார். அவருடைய தலையெழுத்து பார்த்தீங்களா, அதான் சேர்க்கை. அந்த மாதிரி கூடா நட்பு கேடாய் விடியும். புரியுதா? ரெண்டு உயிரை போயிடுச்சு, இவர் ஜெயிலுக்கு போயிட்டார். இனிமேல் ஆயுள் தண்டனை தான், அதில் சந்தேகமே கிடையாது. இதுக்கிடையில் சில சந்தேகத்தெல்லாம் கேட்க சந்தேகத்தில் சொல்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அது என்ன உண்மை நிலவரம்னு தெரியல. ஆ பாலச்சந்தர் வந்து கீதா வீட்டிலேயே இருந்தார், குடுத்தனம் இருந்தார், வாடகை கேட்டு பிரச்சனை பண்ணாங்க, வாடகை தரல, அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் பக்கம் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கீதா வந்து சரி வர பாலச்சந்தர்கிட்ட பேசுறதில்ல, முகம் கொடுத்து பேசுறதில்ல, அதனால் ஆத்திரம் அடைந்து சம்பவத்தை பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ எதிர்பார்த்து தான் இருந்தாரா இவர்? அப்போ பாலச்சந்தர் அப்போது டியூட்டிக்கு போயிட்டு வந்த உடனே செய்யணும்னு அவசியம் இல்லையே, அதை முதல்லயே பண்ணியிருக்கலாமே. அப்போ ஏன் அவர் அருவாள் இட்டுன்னு வந்தார்? என்ன காரணம்? ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்று புரியுது, சட்டத்துக்கு புறம்பாக, நியாயத்துக்கு புறம்பாக, தர்மத்திற்கு புறம்பாக இந்த மாதிரி கள்ளக்காதல், கள்ள உறவு வச்சுக்கினீங்கன்னா இதுதான், இப்படி தான் வரும். ஒன்று நீ ஜெயிலுக்கு போகணும், இல்லைன்னா நீ ஊருக்கு போய் சேர்ந்துருவ, மேல் லோகம். இதுதான் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் நடந்து தான் வருது, பார்த்துன்னு தான் இருக்காங்க. அதை பார்த்து கூட திருந்த மாட்டேதுங்க இந்த நாதாரிங்க, இப்படி போய் மாட்டிக்குதுங்க. எல்லாமே வந்து கேவலமான வாழ்க்கைங்க. வாழ்க்கை நெறிமுறை போச்சு, எப்படி வாழணும் அப்படிங்கிறத போச்சு, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மக்கள் மத்தியில் திணிச்சிட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்ற ஒரு இதில் போயிட்டதுனால அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி பல காணொளிகள் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பிள்ளைங்களை இழந்து பிள்ளைங்க அனாதையாக போயிடும், இந்த மாதிரி எவ்வளோ வழக்கு நான் பேசியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு கணவனை விட்டு வந்துட்டு இப்போ இவ பரலோகம் போய் சேர்ந்துட்டா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? இந்த பாலச்சந்தர் ஜெயிலுக்கு போயிட்டான், அவங்க குடும்பம் என்ன ஆகிறது? ஸோ இதெல்லாம் யாருமே யோசிக்கிறது இல்லை. அந்த நேரத்துக்கு அவங்க அவங்க எதிர்பார்க்கறது கிடைச்சா போதும் அப்படின்னா இந்த கேடுகெட்ட சமூகம் இப்படி இருக்குது. இந்த சமூகத்திலிருந்து நம்ம விடைபெற வேண்டும் என்றால் ஒழுக்கம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.